Hello world for ever. நம்ம உடம்புக்குள்ள ஏதாச்சும் ப்ராப்ளம் அப்படின்னா வந்து எடுத்தோன்னே என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இல்லை, இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ஒரு லேடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணுவாங்க. அந்த குழந்தை வந்து நல்லா இருக்கா, ஆரோக்கியமாக இருக்கா, கர்ப்பப்பையில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா, ஸோ இதுக்கெல்லாம் ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸோ அது போல் யாராச்சும் அடிபட்டுச்சுன்னா ஸ்கேன் பண்ணுறாங்க, நுரையீரலில் வந்து சளி கட்டுருச்சுன்னா வந்து ஸ்கேன் பண்ணுறாங்க, எலும்பு ஏதாச்சும் முறிவு ஏற்பட்டுட்டா ஸ்கேன் பண்ணுறாங்க, மூளையில் ஏதாச்சும் உடம்புல எந்த இடத்துல வந்து ரொம்ப அடிபட்டாலும் ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸோ உடம்புக்குள்ளே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பரிசோதி அதை வந்து டயக்னோஸ் பண்ணி பார்க்குறதுக்கு வந்து ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸோ இதில் ஸ்கேன் பண்ணுறதுல நிறைய மெத்தடு, நிறைய முறைகள் இருக்குது. ஸோ இந்த ஸ்கேன் பண்ணுறது மூலியமாக பின்னாடி நமக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா, எந்த ஸ்கேன் பண்ணால் எந்த மாதிரி ப்ராப்ளம் வரும், ஸோ அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறேன். மெனி ஏன் Pandi Statement. ஃபர்ஸ்ட்டு வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே பண்ணுவாங்க, மூணாவது வந்து சிடி ஸ்கேனு, நாலாவது எம்ஆர்ஐ ஸ்கேன். இந்த மாதிரி ஸ்கேன் டைப்ஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து குழந்தைங்களுக்கு, அதாவது ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கெல்லாம் வந்து ஸ்கேன் பண்ணுறாங்கல்ல, ஸோ அதெல்லாம் வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன். இதே வந்து நம்ம நுரையீரலில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை லங்ஸில் ஏதாச்சும் ப்ராப்ளம், இல்லை வந்து காலில் ஏதாச்சும் எலும்பு ஏதாச்சும் ஃப்ராக்சர் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கேன் பண்ணுறாங்கல்ல, ஸோ அதெல்லாம் எக்ஸ்ரேல பண்ணுவாங்க. ஸோ அதுக்கடுத்து சிடி ஸ்கேன் பண்ணுவாங்க. இதெல்லாம் முடியாத கட்டத்தில் எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்னால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது அப்படின்னு சொல்லப்படுது. இதே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே பண்ணும்போது இப்போ வந்து பெரிய பெரிய நியூக்ளியர் பாம்பு இதெல்லாம் இது பண்ணுறது பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு ரேடியேஷன். ஸோ அதே அளவுக்கு தான் இந்த எக்ஸ்ரே ஸ்கேன் பண்ணும்போது இதுலேயும் சம் ரேடியேஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து காமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரேடியேஷன் வந்து இருக்குது. பட் அந்த அளவுக்கு கிடையாது, கம்மியான பர்சன்டேஜ், கம்மியான எனர்ஜி லெவல் தான் வந்து இதில் இருக்கும். ஸோ வந்து எக்ஸ்ரே ஸ்கேன் பண்ணுறது வந்து தீங்கு விளைவிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனால் இதில் வந்து கம்மியான ரேடியேஷன் தான் வந்து பாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் எதுக்கெடுத்தாலும் வந்து ஸ்கேன் பண்ணுறது, எக்ஸ்ரே பண்ணுறது வந்து ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது பார்த்தீங்கன்னா சிடி ஸ்கேன் சொல்லக்கூடியது வந்து அயனைசிங் ரேடியேஷன். ஸோ அதுலேயுமே வந்து ஒரு அயனைசிங் ரேடியேஷன் வந்து பாஸ் பண்ணுறதுனால அதுவுமே வந்து கொஞ்சம் டேஞ்சர் அப்படின்னு சொல்லப்படுது. நாலாவது பார்த்தீங்கன்னா எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து பெட்டர், ஆனால் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக வந்து இருக்கும். ஸோ அது வந்து நான் அயனைசிங் ரேடியேஷன் தான் வந்து அதில் வந்து இதாகுது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த நாலு ஸ்கேன் முறையுமே வந்து இப்போ அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணுறாங்கன்னா அது வந்து ஒரு அல்ட்ராசோனிக் சவுண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வவ்வால் இந்த மாதிரி விலங்குகள்லாம் வந்து இப்போ மனிதர்கள் வந்து தொடர்பு கொள்றதுக்கு கம்யூனிகேஷன் நம்ம வந்து மொழியால் பண்ணுறோம். ஸோ அதே போல் இப்போ வவ்வால், கடலில் வாழக்கூடிய உயிரினங்கள்லாம் எல்லாமே வந்து ஒரு சவுண்டை வந்து பாஸ் பண்ணும். அதான் வந்து இந்த அல்ட்ராசோனிக் சவுண்டு. ஸோ அதே ஸ்கேன் தான் வந்து இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் வந்து பண்ணுறாங்க இந்த குழந்தைகள், கர்ப்பமாக இருக்கக்கூடிய தாய்மார்கள். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் தான். ஸோ அது வந்து ப்ராப்ளம் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. பட் எக்ஸ்ரே, சிடி scan இதெல்லாம் வந்து கொஞ்சம் அடிக்கடி நம்ம தேவைப்படும் போது பண்ணுறது பெட்டர். ஆனால் இது அடிக்கடி செக் பண்ணுறது வந்து கொஞ்சம் டேஞ்சர், நம்ம உடம்புக்கு பின்னாடி விளைவிக்கும், தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸான ஒரு இன்ஃபர்மேஷன். பட் இந்த ஸ்கேன் வந்து எப்படி பண்ணுறது, எந்த முறைக்கு எங்கே அடிபட்டால் எந்த முறை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து டாக்டருக்கு தெரியும். ஸோ அவங்க வந்து செக் பண்ணி இது பண்ணுவாங்க. பட் வந்து இது வந்து அப்படி வந்து நம்ம ஸ்கேன் பண்ணாமே இருந்தோம்னா என்ன, ஸ்கேனுன்ற ஒன்று கண்டுபிடிக்காம இருந்துச்சுன்னா இப்போ வந்து வயிற்றுல உள்ள திசுக்களை எடுத்து நம்ம செக் பண்ணும்போது இது ரொம்பவுமே டேஞ்சராக இருந்திருக்கும். ஸோ இது நுரையீரலில் இருக்கக்கூடிய ஒரு திசுவை எடுத்து செக் பண்ணும்போது இன்னும் டேஞ்சராக இருக்கும். ஸோ இதனால தான் ஸ்கேன்லாம் கொண்டு வந்தாங்க. இந்த ஸ்கேன் கொண்டு வந்ததுனால வந்து நமக்கு தீங்கு அந்த அளவுக்கு கிடையாது. பட் நன்மை இருந்தாலும் பட் அடிக்கடி நம்ம ஸ்கேன் பண்ணுறது வந்து கூடாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த CT scan, X-ray இந்த மாதிரி ஸ்கேன் முறைகள்லாம். ஸோ இது ரிலேட்டடான ஒரு அவேர்னஸான இன்ஃபர்மேஷன். பட் இதை பற்றி தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.